வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 வாம்சி, நல்லா இருக்கும்.
இந்த வாரம் பிரதமர் மோடி அவர்கள் சுதந்திர தின தினத்தன்று ஆற்றிய உரையில ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு ஆனா அடுத்த நாளே அவருடைய திட்டத்துக்கு நேர்மறையாக எலெக்ஷன் கமிஷன் வந்து காஷ்மீருக்கும் ஹரியானாவுக்கு மட்டும் தான் எலெக்ஷன் நடத்துறோம் நாங்க, மகாராஷ்டிராவுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஏன் இந்த நான்கு நான்கு மாநிலம் ஒன்றா நடத்திக்கலாமே?
அரசியலை தவறான புரிதல் கொண்டு இருப்பவர் தான் இது மாதிரியான கேள்வி கேட்க முடியும். தேர்தல் கமிஷன் தன்னுடைய வேலையை செய்கிறது. தேர்தல் கமிஷன் எப்பொழுது ஒரு ஒன் நேஷன் ஒன் போலுக்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அரசியல் கட்சிகள் தான் ஒன்று சேர வேண்டும். இதற்கு தேர்தல் கமிஷனுக்கும் ஒரு விதமான சம்பந்தம் கிடையாது.
ஓகே.
பிரதமர் நரேந்திர மோடி பேசியது ராம்நாத் கோவிந்தனுடைய கமிட்டியை குறிப்பிட்டு அனைத்து கட்சிகளும் இது பற்றி பேச வேண்டும், அது பொதுமக்கள் விவாதிக்க வேண்டும் என்று சொன்னாரே தவிர நாளைக்கே வரப்போது சொன்னார்.
ம்.
அவரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனுக்கு முன்னாடி ஒரு சொல்றாரு. அதற்கான ஏற்பாடுகளை திரைவரையில் செய்துத்தான் வருகிறார்கள்.
Okay.
டாக்டர் Ramnath கோவிந்தனுடைய அறிக்கையை அனைத்து கட்சிகளையும் எலெக்ஷன் கமிஷனே ஒரு மீட்டிங் வைக்க போறாங்க ஒன் நேஷன் ஒன் போல பத்தி.
Okay.
அதெல்லாம் ஆன்கோயிங் ப்ராசஸ். அது உருளும் சக்கரம், ஒரே இடத்துல நிற்கக்கூடிய சக்கரம் அல்ல அது. ஆக மொத்தம் Narendra Modi பேசியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதை மனதில் வைத்துக் கொண்டு பேசினாரே தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை மனதில் வைத்துக் கொண்டு பேசவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
Okay.
அதுதான் பொதுவான கருத்து. அரசியல் புரிந்தவர்கள், அரசியல் நிபுணர்கள் அதைத்தான் சொல்லுகிறார்கள். மகாராஷ்டிரா தேர்தல் அறிவிக்கப்பட்டது, அது டேட் முடிஞ்சிடுச்சுங்களே.
Okay.
ஆறு மாதத்திற்கு மேலாக அந்த சட்டசபை அதற்கு பதவி காலம் முடித்து விட்டது. தேர்தல் அறிவித்தாகத்தான் ஆக வேண்டும். அந்த ஒன் நேஷன் ஒன் போல் என்பது தனி குறிக்கோள். அது அதிலிருந்து வருவது மத்திய அரசாங்கம், மத்திய அமைச்சரவை ஒரு கூட்டி போட்டி தேர்தல் கமிஷனில் ஒரு கால அட்டவணையை நிறுத்துவார்கள்.
ம்.
தங்களுக்கு தெரியும், சுதர்ஷன் நாச்சியப்பன் தமிழக காங்கிரஸ் எம்பி தான் இந்த ரிமோட் இந்த ரிப்போர்ட்டை கொடுத்தார். அவரிடம் பேசிவிட்டார்.
Okay.
நான் ஒரு பிரேக்கிங் நியூஸ் தங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். நேற்று முன்தினம் சுதர்ஷன் நாச்சியப்பன் அவர்கள் பூபேந்தர் யாதவ் போன்றவர்களையும் ராம்நாத் கோவிந்தையும் சந்தித்து, அதையும் தவிர பிரதமரையும் சந்திக்க இருக்கிறார் சுதர்ஷன் நாச்சியப்பன்.
Okay.
அப்போதுதான் ஒன் நேஷன் ஒன் போலை பற்றி பேச முடியும். நீங்க ஒரு ஒரே ஒரு சொல்றேன், சுதர்ஷன் நாச்சியப்பன் ஒரு பேட்டி எடுங்க பார்ப்போம், ஜோரா இருக்கும். தமிழர்களுக்கு ஐயா சுதர்ஷன் நாச்சியப்பனை பேசினால் ஒரு விளைவு, ஒரு விஷயம் புரிதலுக்கு வரும்.
லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா இந்திய அரசியலே ஒரு பெரிய விவாத பொருளானது இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீர்ல எப்படி எடுத்தது, அதை தாண்டி காஷ்மீர்ல எப்படி வாழ்க்கை இருக்கு அப்படின்றத எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின். இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறத விட டெல்லியில் இருப்பவர்களுக்கு இன்னும் அதை பத்தி நல்ல ஐடியா இருக்கும். இப்போ ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் காஷ்மீர்ல ஸ்டார்ட் ஆயிருக்கு எலெக்ஷன்ஸ். ஸோ எப்படி பாக்குறீங்க இந்த காஷ்மீர் தேர்தல்?
டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொன்ன நல்ல வார்த்தை சொன்னீங்க. அது அகில உலக ஈர்ப்பு சக்தியாகிவிட்டது எலெக்ஷன். காரணம், நரேந்திர மோடி பதவிக்கு ஏற்ற பிறகு புல்வாமா பால்கோட் ஸ்ட்ரைக்குக்கு பிறகு காஷ்மீரை பற்றி அகில உலக United Nations Organisation, U N General Council அதிலெல்லாம் விவாதிப்பதற்கு நரேந்திர மோடி அதாவது த்ரீ செவன்டி எடுத்தவுடன் எந்த உயர்மட்ட குழுவில் அதை பற்றி பேசுவதே கிடையாது. பாகிஸ்தான் மூ முகத்திற்கு கரி பூசிவிட்டார் நரேந்திர மோடி. ஆக மொத்தம் அங்கு ஜனநாயக ரீதியில் தேர்தல் நடக்கிறது என்றால் அகில உலக ஈர்ப்பு சக்தி காஷ்மீர் மேல்தான் இருக்கும். எப்படி அணுக இருக்கிறார்கள் என்று.
ம். ம்.
இப்பொழுது பங்களாதேஷில் நடக்கக்கூடியது அதையும் தவிர மேற்கு வங்காளம் மம்தா பானர்ஜி இடத்தில் நடக்க வேண்டிய இருக்க நடக்கிற டாக்டர் ஸ்ட்ரைக் எல்லாம் கூட ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் பாதங்கத்தை ஏற்படுத்தும் ஒன்று. இரண்டாவதாக, காங்கிரஸ் காஷ்மீரில் காணாமல் போய்விட்டது. குலாம் நபி ஆசாத் அவர்களுக்கு பிறகு பெரியவர் குலாம் நபி ஆசாதை நான் நன்காக அறிவேன்.
ம். ம். ம்.
அவர் இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தால் காங்கிரஸிற்கு ஒரு சீட் கூட வராதுன்னு சொல்றாரு. எங்க காஷ்மீர்ல.
காஷ்மீர்ல.
ஜம்மு வந்தா வரலாம். ஜம்முல பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக மிக பெரிய ஆறுதல் இருக்கிறது, வரவேற்பு இருக்கிறது. இதை வைத்து பார்த்தால் கண்டிப்பாக பாஜக இல்லாமல் ஜம்முவில் காஷ்மீரில் அரசாங்கம் அமைப்பது கடினம் என்பதை நான் பிரேக்கிங் நியூஸாக சொல்ல முடியும்.
ம். ஓகே, இதுல வந்து என்னன்னா, இதுல இந்த தேர்தல்ல வந்து தேசியவாதம், நேஷனலிசம் வந்து பெரிய பிச்சா வரும். ஏன்னா நம்ம இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் கூட எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தும் வகையில வந்து பாராமுல்லா தொகுதியில வந்து ஒரு கை சிறையில் இருக்கும் ஷேக் ரஷீத் என்ற ஒரு ஒரு கைதி வெற்றி பெற்றிருந்தார்.
ஐம்பத்தி
அப்படிப்பட்ட செப்பரேட்டிஸ்ட் அதிகமா ப்ராமினண்டா இருக்கிற ஒரு மாநிலத்துல வந்து பாஜக நேஷனலிசம் முன்னெடுத்து ஃபைட் பண்ண போறாங்க. அந்த எலெக்ஷன் எல்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
செப்டம்பர் தேதியில் நடக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் வந்து அக்டோபர் நாலாம் தேதி தங்களுக்கு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய அளவிற்கு பாஜக ஆட்சி அமைக்கும் காஷ்மீரில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கூட்டணியில் இருந்தாலும் சரி, தலைமை தாங்கினாலும் சரி, அது ஒரு மாபெரும் சிகரமாக நரேந்திர மோடிக்கு ஒரு மகுடமாகத்தான் இருக்க போகிறது என்று நான் கருதுகிறேன். காரணம், கான்ஸ்டிடியூஷனை வச்சுட்டே ராகுல் காந்தி ஏமாத்தினார் பாருங்க, ஃப்ராடு பண்ணாரு ராகுல் காந்தி. கையில வந்து ஒரு சட்ட புத்தகத்தை வைத்துக் கொண்டு, ஐயா ராகுல் காந்தி அவர்களே, அந்த தாங்கள் காட்டி கொண்டிருக்கக்கூடிய புத்தகத்தில் த்ரீ செவன்டி இல்லைங்களே, புது எடிஷன் நீங்க காமிச்சிட்டு இருக்க எல்லாத்துக்கும் யாரை ஏமாத்துறீங்க? இப்போ ராகுல் காந்திக்கு ஒரே ஒரு கேள்வி, காங்கிரஸ்காரர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி. சட்ட ரீதியாக யார் ஒன்னா இருபத்தி ஐந்துக்கு வயதுக்கு மேல் இருப்பவர்கள், இருபத்தி ஒரு வயதுக்கு மேல் இருப்பவர்கள் லோக்சபா அசம்பிளிக்கு கண்டெஸ்ட் பண்ணலாம்னு ரூல் இருக்குதுங்க.
ம்.
ஜம்மு காஷ்மீரில் போராளிகள், உக்ரவாதிகள், பாகிஸ்தான் ஏஜென்ட்ஸ் அவங்கெல்லாம் இப்போ ஏற்கனவே இன்ஜினியர்னு ஒருத்தர் இருக்கார், எம்பியை எலெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் வந்து ஒரு தேச விரோத சக்தியிலிருந்து வந்த பட் வரப்பட்டவர், இந்தியாவிற்கு எதிராக இருப்பவர். அவருக்கு இன்னும் பதவி பிரமாணம் செய்து வைக்கவில்லை சுப்ரீம் கோர்ட்டு சரி ஹைகோர்ட்ல. அந்த மாதிரி போராளிகள், மிலிட்டன்ஸ்
ம்.
ஒரு பத்து பேர் எம்பி எம்எல்ஏ ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு காங்கிரஸ் என்ன பதில் சொல்ல போகுது? கான்ஸ்டியூஷன் காமிக்கிறார் ராகுல் காந்தி.
ம்.
அதற்கு தடையாக இருக்க வேண்டும் என்றால் ஒன்று, தேர்தல் கமிஷன் நிராகரிக்க வேண்டும் அவர்களது விண்ணப்ப மனுக்களை, போராளிகளுடைய விண்ணப்ப மனுக்களை.
ம். ம்.
இல்லை என்றால் சப்போஸ் தமிழ்நாட்டில் ஏதி வச்சுங்க வாம்சி, தமிழ்நாட்டில் ஒரு இருபது எல்டிடி சப்போர்ட்டர்ஸ் எம்எல்ஏ ஆயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒன்னும் ஜனநாயகத்தில் மக்கள் தீர்ப்புன்னு உட்காரணும்.
அதே அதே மாதிரி தான் அங்கேயும் ஜம்மு காஷ்மீர்லையும். அதுக்கு ராகுல் காந்தி என்ன சொல்ல போறாரு அதுக்கு பதில்? இப்போ ராகுல் காந்தியினுடைய ஆதரவுடன், சோனியா காந்தி ஆதரவுடன் மன்மோகன் சிங்கினுடைய அமைச்சரவையில் ராஜீவ் காந்தி கொலை செய்தவர்களை அந்த அந்த கொலை செய்யப்பட்ட ஒரு சஸ்பீஷியஸ் அலீஜ்டு ஹேண்ட் இருப்பவங்க எல்லாமே அந்த மந்திரி சபையில் இருந்தாங்களே, சுப்பலட்சுமி ஜெகதீசன், அதை பற்றி எவ்வளவு விவாதங்கள் நடந்தது. அந்த அம்மையார் நேரடி தொடர்பு இல்லை என்று நிரூபித்தாலும் மன்மோகன் சிங் கம்பல்ஷன்ஸ் எடுத்திருந்தார்.
ம்.
உன்ன ஒன்று சொல், ஒன்னே ஒன்று வந்து சொல்றேங்க. ஃபரூக் அப்துல்லா அவர்கள் மத்திய பாஜகவுடன் தொடர்பில் இருக்கிறார். அவருடைய மகன் ஓமர் அப்துல்லாவை முதலமைச்சராக்க வேண்டும் என்று துடிதுடிப்புன்னு இருக்கிறார். தேர்தல் முடிந்த பிறகு எப்படி பிடிபியினுடைய முஃப்தி முகமதுடன் பாஜக துணையுடன் முதல் முறை வைத்து அரசாங்கம் நடத்தியதோ ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்பாக, அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்பொழுது வளர்ந்து கொண்டு வருகிறது. அது நரேந்திர மோடிக்கு மாபெரும் சிகரமாகத்தான் இருக்கும் என்று சொல்ல, அதுதான் என்னுடைய கருத்துங்க, ஃபைனல் கருத்துங்க வாம்சி.
ஓகே, இப்போ இந்த டெல்லிக்கு பக்கத்துல இருக்க இன்னொரு மாநிலம் ஹரியானா. ஹரியானால தேர்தல் கடந்த பத்தாண்டு காலமாக பாஜக ஆட்சியில இருக்கு. ஹரியானா தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுல வந்து பூபேந்தர் ஹூடா, தீபேந்தர் ஹூடா அவர்களுடைய பிரச்சாரம் பெரிய அளவு பேசப்பட்டு வருகிறது. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க ஹரியானா தேர்தல்?
ஹரியானாவை பற்றி தங்களுடைய நேயர்களுக்கு, வாம்சி சந்திரன் நேயர்களுக்கு ஒரே ஒரு குறிக்கோளுடன் நான் சொல்ல ஆசைப்படுவது, பாஜகவுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கிறது ஹரியானாவில்.
அதற்கு நம்ம திரை போட்டு மறைக்க முடியாது. எனினும் அதிகமான வாக்கு வங்கிகளை கொண்டு இருப்பது பாஜக தான், காங்கிரஸ் அல்ல.
ம். ம்.
கடந்த நான்கு ஐந்து வருடங்களில் பாஜக செய்த மாபெரும் தவறு என்ன என்று கேட்டால், விளையாட்டு வீரர்களை அவமானப்படுத்தியதும், அக்னிவீர் போன்றவர்களை அவமானப்படுத்தியதும், விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை உண்டாக்கியதும், ஆக மொத்தம் பஞ்சாபும் ஹரியானாவும் தான் ஒரு மைய புள்ளியாக இருந்தது, பாஜகவுடைய தடங்கள் ஆக இருந்தது. அதையெல்லாம் நரேந்திர மோடி நிவர்த்தி செய்து விட்டார். ஒன்னே ஒன்று சொல்றேங்க, ஹரியானா அரசியலை நன்றாக அறிந்தவன் நான். மனோகர்லால் கட்டரை எடுத்துவிட்டு நவாப் சிங் சைனியை கொண்டு வந்தாரே நரேந்திர மோடி, அது ஒரு மாபெரும் சாதனையாகத்தான் நான் கருதி, மாஸ்டர் ஸ்ட்ரோக்காகத்தான் நான் கருதுகிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், எதிர்வினை அரசியலை இல்லாமல் எப்படி மனோகர்லால் கட்டர் எம்பியா ஜெயிச்சிருப்பார், இப்ப மத்திய மந்திரியா இருப்பார், சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
அதே மாதிரி ஒரே ஒரு ரகசியத்தை சொல்ல வேண்டும் என்றால், ஹரியானாவிற்கு நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சர் வருவதற்கு முன்பாக குஷாபாவ் தாக்கரே போன்றவர்கள், ஜனா கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள், பங்காரு லக்ஷ்மண் போன்றவர்கள் எல்லாம் தலைவராக இருந்தார்களே. இரண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு வருடங்களில் அப்பொழுதிலிருந்து நரேந்திர மோடிக்கு டூ வீலர்ல மனோகர்லால் கட்டர்லாம் டூ வீலர்ல போயிருக்காங்க என்டையர் ஹரியானா. தெரியுமா உங்களுக்கு?
ம். தெரியும், நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஹரியானாவை நன்றாக நரேந்திர மோடி அறிந்து கொண்டவர், புரிந்து கொண்டவர். எழுதி வச்சுங்க நீங்க, நரேந்திர மோடியினுடைய புகழ் ஹரியானாவில் எட்டு அஞ்சுல இருந்து எட்டு பர்சன்ட் இருக்குங்க. அதுதான் நரேந்திர மோடிக்கு மேல் வளர்ச்சியை கொண்டு வைத்து தவிர பாஜகவில் இருக்கக்கூடிய உள்கட்சி பூஷங்களை எல்லாம் மறைத்து நரேந்திர மோடி அவர்கள் கண்டிப்பாக பாஜக ஆட்சி வருவதைத்தான் விரும்புவார். அக்டோபர் நாலாம் தேதி நாம் இருவரும் பேசினால் பாஜக ஹரியானாவில் ஆட்சி அமைக்கும் என்பதைத்தான் நான் உறுதியுடன் சொல்ல முடியும் வாம்சி சந்திரனுடைய நேயர்களுக்கு.
ஓகே சார், லாஸ்டா ஃபைனலா இப்போ சமீபத்துல வந்து இந்த இந்த வாரத்துல வந்து பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இந்த வெஸ்ட் பெங்கால்ல டாக்டர்ஸ் ப்ரொடெஸ்ட், ஒரு மருத்துவர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. ஆஹ் அங்க வந்து மம்தா பானர்ஜி ஆட்சி மீது கடுமையான விமர்சனத்தை பாஜக வைத்திருக்கு. அவங்களும் சிபிஐ வந்து கீழே எங்களுக்கு வந்து டைம் லைன்ஸ் கொடுக்கணும், இந்த வழக்கு விசாரிக்கணும்னு சொல்றாங்க. ஸோ என்ன நடக்கும் வெஸ்ட் பெங்கால்ல இந்த போராட்டங்கள் வழியாக?
வெஸ்ட் பெங்காலில் கடந்த ஒரு வார காலமாக ஹிந்தி, ஆங்கிலம் மற்ற மொழி தொலைக்காட்சிகளில் ஒரு வாரமாக மைய புள்ளியாக, மெயின் ஸ்டோரியாக இருப்பது doctor strike in West Bengal.
மம்தா பானர்ஜி செய்த குளறுபடி அகில உலக பிரச்சனையாக்கிவிட்டது. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் கூட இந்திய அரசாங்கத்திற்கு சாதகமாக அனைத்து டாக்டர்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்று பிரதமருக்கே கடிதம் எழுதிவிட்டார்கள். டாக்டரை அடிப்பது, கொல்லுவது, மரணம் அடை செய்வது, அதாவது கொலை செய்வதெல்லாம் மேற்கு வங்காளத்தில் கடந்த ஒரு வருடமாக நடந்து கொண்டு வருகிறது. இப்பொழுது வெளிச்சத்திற்கு வந்தது காரணம் அங்குள்ள அழுத்தம் தான். மாணவர்கள் அண்டை மாநிலமான சிக்கிம், மணிப்பூர் போன்ற இடங்களில் தான் வந்து திரிபுரா, அஸ்ஸாம் போன்ற இடங்கள் தான் படிக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் சென்னையில் எம்பிபிஎஸ் சீட் கிடைச்சிருந்தா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். அந்த புகழ் இருக்கிறது சென்னைக்கு. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் மெடிக்கல் காலேஜஸ் புகழ் இருக்கிறது. அதற்காக மார்க் வாங்கி நிறைய சேர்ந்தாச்சு வராங்க. அங்க போய் ஒரு திரிணாமுல் காங்கிரஸ்காரர் போய் ஒரு பெண்களை கற்பழிப்பதெல்லாம் தவறான, அதுக்கு மம்தா பானர்ஜி உடந்தையாக இருந்திருக்கிறார் என்றுதான் சிபிஐ அறிக்கையை கொடுக்க இருக்கிறார்கள். சிபிஐ அறிக்கையில் எழுதி வச்சுங்க, மம்தா பானர்ஜி தான் அது குறிகாட்டுகிறது. டாக்டர்ஸ் எல்லாருமே மம்தா பானர்ஜி ராஜினாமாவைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். சிபிஐ ஆர்டர் பண்ணி கூட இன்னும் ஸ்ட்ரைக் நிறுத்தவில்லை என்றால் பொதுமக்கள், டாக்டர்கள் மம்தா பானர்ஜிக்கு எதிராக இருக்கிறார்கள். தன்வினை தன்னை சுடும், வீட்டப்பம் ஓட்டை சுடும் என்று தமிழ் ஒரு பழமொழி இருக்க, தமிழ் பழமொழி அதைத்தான் காண்பிக்கிறது. அகில இந்திய அளவில் டாக்டர்களுடைய ஸ்ட்ரைக் என்பது பேசும் பொருளாகிவிட்டது. அதற்கு மம்தா பானர்ஜி ராஜினாமாத்தான் பலிகடாவாக்குமே தவிர மீதி எதற்கும் இருக்க மாட்டார்கள். ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் வைத்துக் கொண்டு ஜனாதிபதி ஆட்சியை நரேந்திர மோடி போட மாட்டார்.
அந்த
கடந்த பத்து ஆண்டுகளில் அவர் செய்யவில்லை, இனி அவர் செய்ய மாட்டார். ஹிந்தியிலங்க சந்திரன், வாம்பந்தி, வாம் அப்படின்னு சொன்னா லெப்ட் கம்யூனிஸ்ட் அர்த்தம்.
ம்
ராம் என்றால் ஹிந்து, பிஜேபி. வாம் ராம் மில்கர்கி முஜே மாறாக அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. வாம் ராம் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, சிபிஎம் பிஜேபி சேர்ந்துருச்சுன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க தமிழ்நாட்டுல டிஎம்கே பிஜேபி சேர்ந்து ஒரு பொய் சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி சிபிஎம்க்கு வந்து சேருவதற்கு அவசியமே கிடையாது பிஜேபியுடன்.
ம்
ஆனால் அம்மையார் மம்தா பானர்ஜி பயப்படுவது பாஜகவினுடைய அசுர சக்தி தான். ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, எங்கிட்டயே சொன்னாரு துரைமுருகன் சரி, பொதுக்கூட்டத்தையும் சொன்னாரு, தமிழகத்தில் அசுர சக்தியாக வந்து விட்டது பாஜக என்று. அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் சிம்மசூரத்துக்கு சிம்ம அதாவது காளியெல்லாம் வதம் பண்ணவங்க இருக்காங்க பாருங்க, அசுரன், அந்த மாதிரிலாம் வந்துட்டாங்க. வாம்சி ஒன்னே ஒன்று வச்சுக்கிறேங்க, மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்யவில்லை என்றால் இந்த மருத்துவர்கள் போராட்டம் ஓயாது என்பதுதான் என்னுடைய நிறைவு கருத்து வாம்சி.
ஓகே சார், இவ்வளவு தூரம் வந்து சண்டே அன்னைக்கு இங்க இணைஞ்சு எங்க கேள்வி பஸ் ரொம்ப sir. Thank you, thanks for thanks.